வெற்றி பெற்று மக்களின் நம்பிக்கையை பெற்றிருந்தார். ஆனால் அவர் மனதில் வெற்றியையும் விட பெரியது மும்தாஜின் சிரிப்பு. ஜஹங்கீர் மறைந்தார். குர்ரம் அரசபீடத்தில் அமர்ந்து ஷாஜகான் என அணிந்தார். ஆனால் அந்த பின்னால் இருந்த சக்தி மும்தாஜின் அன்பே. மத்திய பிரதேசத்தின் போர்க்களத்தில் மும்தாஜ் கூட ஷாஜகானுடன் சென்றார். அரசியைப் போல அல்ல, வீராங்கனையைப் போல. அவள் சொன்னது, எந்த வெற்றியும் நம்மிருவரும் இணைந்தால்தான் அர்த்தமுள்ளதாயிருக்கும். போர்க்களத்தின் நடுவே மும்தாஜ் பிரசவ வலியில் வலித்தார். ஷாஜகான் அவளின் கையை பிடித்துத் துடித்தார். அவள் மெதுவாகக் கண்ணை மூடி, என் நினைவாக ஏதாவது ஒன்றை உலகம் காணட்டும் என்று சொல்லி சுவாசம் நிறுத்தினாள். 8 நாட்கள் ஷாஜகான் உணவோ தண்ணீரோ எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த பேரரசர் ஒரு காதலனாகி தனது உள்ளம் முழுதும் வெறுமையாய் இருந்தார். அவள் சொன்ன கடைசி